வணக்கம், உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க பங்குனி மாதத்தில் மீனராசிக்கு சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ உங்களுக்கு வந்து குரு மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் தான் ஆட்சியாக இருக்கிறாருங்க. உங்கள் ராசிக்கு குரு பகவான் உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறாருங்க. இப்போ குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால என்ன நன்மைகள் தராரு? இப்போ சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி ஆக போகிறாருங்க. சனி பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன மாற்றத்தை தரப்போகிறாரு, உங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குது உங்கள் ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, புதன் பகவானும் நீச்சம்பட்டு வக்ரநிலையாக இருக்கிறாருங்க. புதன் பகவான் சூரியனும் சூரியனும் புதனும் நீச்சம், புதன் நீச்சம் பெற்று வக்ரநிலையாக இருக்கிற சூரியனும் புதனும் ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ராசிக்கு வச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். என்னென்ன மாற்றத்தை தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தொழிலில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, முன்னேற விட்ட முன்னேற விடாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு செல்வாக்கு இல்லாமல் இருந்திருப்பீங்க. எவ்வளோ வந்தாலும் ஒட்டு இருக்காது, எவ்வளோ வந்தாலும் விரயத்தை தான் காட்டிருக்க, லாபத்தை கொடுக்காது உங்களுக்கு. தொழில் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி வந்திருக்கும். பல வடிவான பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இடம் விட்டு இடம் போகலாமா, தாவு விட்டு தாவு போகலாமா, திசை விட்டு திசை போகலாமா, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு ரெண்டரை வருஷ காலமாகவே இருந்து படாத கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது படாத கஷ்டம் பட்டுட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி பயிற்சி ஆக போகிறாருங்க. பயிற்சி ஆகிறதுனால அதுக்கப்புறம் ஓரளவு பிரச்சனை ரிலீஃப் ஆவீங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிலீஃப் ஆகிடுவீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். இதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து நீர், நெருப்பு, வண்டி வாகனம், பூச்சி ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனத்துலேயும் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முடிஞ்ச வரை கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு இடம் இப்போ வச்சு பார்க்கும்போதுங்க, ஒரு போர் போடலாம், இடம் வீடு கட்டல, இது கிணறு வெட்டலாம், ஒரு முன்னேறி போகலாம்னு சொல்லி அதில் வந்து ஸ்டெப் எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அது விரயமாகிடும். தேவையில்லாத நஷ்டத்தை கொடுத்துடுவார் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அதெல்லாம் பண்ண வேண்டாம், நல்லது. இப்போதைக்கு நீங்கள் செய்கிறது என்ன, சுப விரயமாக பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் தருவார். சுப விரயம் பண்ணலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு உருவமில்லாமல் செலவாகும்.
தொழிலில் பிரச்சனை கொடுக்கும், தொழில் நஷ்டத்தை கொடுக்கும், விரயத்தை காட்டும். தொழில் ஸ்தானத்த விஷயத்தில் பல வடிவான நஷ்டப்படுற அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். இப்போ இதுக்கு முன்ன செஞ்சுட்டு இருந்த தொழிலே அப்படியே கண்டினியூ வாங்க, பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் பெரிய லெவலில் டெவலப் பண்ண வேண்டாம். இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. இல்லை பெருசாக நம்ம சாதிக்கலாம், பெருசாக டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணீங்கனாக்கா கண்டிப்பாக அந்த தொழிலில், அந்த துறையிலே சரி, எந்த இதில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நஷ்டப்படுற அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜென்ம குருவாக இருக்கிறாருங்க, ஜென்ம சனியாக இருக்கிறாங்க. ஜென்ம சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பல வடிவான தொந்தரவு கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நல்லது. பொறுமையாக சூதானமாக போகணும், சூதானமாக இருக்கணும். நீங்கள் தைரியமாக பொறுமையான முறையில் ட்ரை பண்ணால் நல்லது நடக்கும். இல்லை அப்படின்னாக்கா பிரச்சனைகள் தேடி வரும். சொந்த பந்தத்தால் கொஞ்சம் பிரச்சனை வரும். குடுக்கல் வாங்கல் வகையிலையும் பிரச்சனை வரும். கொடுத்தது கேட்க விட பகையாகும். தன் பேச்சு தனக்கே பகையாகும். தன் நம்மளோட காசு நம்மளுக்கே ஆப்போசிட் ஆகிடும். தேவையில்லாத சிக்கல்கள் கண்டிப்பாக வரும். முடிஞ்ச வரை ஜாக்கிரதையாக இருங்க. சனிப்பயிற்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நல்லது. எனக்கு சனிப்பயிற்சி ஆனால் தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் வந்து வச்சு பார்க்கும்போது நீச்சம் பெற்று வக்ர நிலையில் இருக்கிறதுனால சூரியனும் புதனும் இரண்டு கிரகம் ஒரு இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் பெருகும். புத்திர செல்வங்கள் பெருகிற வேண்டிய யோக பலன்கள் இருக்கிறாருங்க. கண்டிப்பாக புத்திர செல்வம் நல்லா இருக்கும். புதன் பகவான் வந்து பக்கம் வக்ர நிலை பட்டதுனால இப்போ கடந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷ காலம் வந்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க. ஆனால் படிப்பு இதுக்கப்புறம் நல்லபடியாக இருக்கும். பங்குனி மாதம் ரெண்டாம் தேதிக்கு மேலே படிப்பு கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். படிப்பு நல்லாயிருக்கும். படிப்பையால் ஒரு டெவலப் ஆவாங்க, ஒரு வளர்ச்சி ஆக வேண்டிய யோகம் இருக்குது. கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்தில் படிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அதனால் ஒரு தொழில் கொஞ்சம் கிடைக்கும், ஒரு யோகம் அவங்களுக்கு வரும். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்துல உங்களுக்கு சுபகுருவாக இருக்கிறாருங்க. ராசிக்கு உங்களுக்கு நாலாம் இடத்துல சுபகுருவாக இருக்கிறாருங்க. சுபகுருவாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுப்பார். சுபகுருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குவார். கண்டி அதனால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், திருமண யோகம் கல்யாணம் பண்ணலாம். சுப செலவாக பண்ணால் உங்களுக்கு நல்லது. இதுதான் பண்ணணும், சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் தொழிலை பண்ணலாம், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் லெவலில் போகலாம், வெளிநாடு வெளி தேசத்துக்கு போய் சம்பாதிக்கலாம், கடல் தாண்டி நம்ம உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட் ஆகிடும். எல்லாமே நஷ்டத்தை படுற அளவுக்கு சூழ்நிலை உருவாகிடும். உங்களோட சூழ்நிலைகள் தேவையில்லாத நஷ்டங்கள், தேவையில்லாத தொந்தரவுகள் கொடுக்கும். ஆசுல் செலவு, வீண் செலவு, விரை செலவு, தண்ட செலவு, உருவம் இல்லாமல் செலவாகிற சூழ்நிலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திடும். அதனால் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, சிறு தொழிலாக இருக்கட்டும் பெரிய தொழிலாக இருக்கட்டும், முடிஞ்ச வரை ஒரு வாட்டி நாலு வாட்டி யோசனை பண்ணி இது செஞ்சால் நம்மளுக்கு லாபம் வருமா, இது செஞ்சால் நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி ஒரு வாட்டி நாலு வாட்டி யோசனை பண்ணி பொறுமையான முறையில் யோசனை பண்ணி அந்த காரியம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது ஜென்ம குருவாக ஜெ ஜென்ம சனியாக இருக்கிறதுனால பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச வரை பசங்களை தண்ணியிலையும் விளையாட வேண்டாம், வண்டி வாகனத்தில் போக வேண்டாம், தூர பயணம் கொஞ்சம் ஜாக்கிரதை செய்ய சொல்லுங்கள். முடிஞ்ச வரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. ஆனால் பெரியவங்களுக்கு சில தொந்தரவு கொடுக்கும், நம்மளுக்கே ப்ராப்ளம் கொடுக்கும். அந்தளவு சூழ்நிலை இருக்கிறது ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதை இருந்தால் பரவாயில்ல. இல்லை அப்படின்னாக்கா அதுவே வெளியே விளையாட்டாக விளையாடுறது வினையாயிடும், விளையாட்டு வினையாயிடும், தேவையில்லாத குழப்பங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் ஆசுல் செலவு போய் உருவ சூழ்நிலைகள் உருவாகிற அளவுக்கு நஷ்டத்தை கொடுத்துரும். ரெண்டாவது உங்களுக்கு மெயினாக என்னன்னாக்கா மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதை இருங்க. ஏன்னாக்கா சனி பார்வைன்றது முடிய போகிற, அது வந்து மார்ச் மார்ச் மாதம் வரப்போகிறாரு, அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது. அதுக்கப்புறம் இப்போ ராகு கேது பயிற்சி ஆனால் தான் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இல்லை அப்படின்னாக்கா சிக்கல்கள் கொடுக்கும். சுக்கிர பகவானும் ராசிக்கு உங்களுக்கு வச்சு பார்க்கும்போது அசுர சுக்கிரனாக இருக்கிறார். சுக்கிரனும் உங்களுக்கு வச்சு பார்க்கும்போது யோகத்தில் தான் இருக்கிறாரு. முடிஞ்ச வரை எது நடந்தாலும் எந்த கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கிறதுனால மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும், மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி, பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே முடிஞ்ச வரை எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வாசம் பண்ணி ஒரு காரியம் செய்கிறீங்களோ நீங்கள் நல்லது. இல்லைனாக்கா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனைக்கு சந்திக்கிற அளவுக்கு ஆள் ஆகிடுவீங்க. ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் யோகம்ன்றது கண்டிப்பாக கைக்கூடி வர அளவுக்கு பலன்கள் இருக்குது. எனக்கு புதன் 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 பகவான் வக்கர நிலையில் இருக்கிறனால கண்டிப்பாக திருமண யோகம் முழுமையாக கொடுக்குவார். குழந்தை செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் கொடுக்குவார்.
லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத மனச்சங்கடங்கள், மனக்குழப்பங்கள் உருவாகும். உங்களுக்குள்ளேயே ஒரு மைண்ட் ஒரு தெளிவாக இருக்க முடியாது. இது செஞ்சு செஞ்சால் நல்லா இருக்குமா, இப்படி போகலாமா, அப்படி போகலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு சொல்கிற பல வழியோட வாசனைகள் போகும். தப்பான ரூட்டில் போய் உட்கார அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். உங்களோட மைண்டு, உங்களோட சிந்தனை தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா இன்றைக்கி இருக்க சூழ்நிலைகள் உங்களோட மைண்டு மீறி தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிற சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீனராசி நண்பர்களுக்கு, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிக மிகப்பெரிய மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கும். ஏமாற்றத்தை சந்திக்கிற சூழ்நிலை உருவாகுது. தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். மானபங்கம் படுற அளவுக்கு உருவாகும். கேவலப்படுற அளவுக்கு உருவாகும். சொந்த பந்தத்துக்கு முன்னாடி அசிங்கமான சொல்லுகள் உருவாகும். அதுக்கு வராத அளவுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க நீங்கள். ஏன்னாக்கா மீனராசிக்கு வந்து மிக மிக பிரச்சனைகள் வரப்போகுது. ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனாக்கா தன்னை மீறி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நீங்கள் போய் உட்காந்துடுவீங்க. அதனால் சில பிரச்சனைகள் தேடி வரும், சரியில்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட முழுக்க முழுக்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாதான் உங்களோட வாழ்க்கை சிறப்பான முறையில் அமையும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் சா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு தெய்வத்தை போய் சனி பகவானை போய் ஒம்பது விளக்கு ஏற்றி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வாங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா வணங்கிட்டு வந்து நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அந்த சாதம் வந்து காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த காகம் சாப்பிடும்போது அந்த தாக்க சனி பகவான் தாக்கத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் விடுபடலாம். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். முடிஞ்ச வரை தெய்வத்தோட ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சிவனோட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவனோட தெய்வத்தை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். முன்னோர்கள் தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. குல தெய்வத்தை முடிஞ்ச வரை வணங்கிட்டு வாங்க, நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தான தர்மம் கண்டிப்பாக பண்ணுங்க. பண்ணணும். பண்ணாதான் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அந்த பாவங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சனி பகவான் தாக்கத்தில் உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். இல்லை அப்படின்னாக்கா அதனால் ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். முடிஞ்ச வரை செய்யுங்க. தான தர்மம்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது.
கஷ்டப்படுறவங்களுக்கு இதே காசு இருந்தால் காசு கொடுங்க, இல்லை சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு டீயா ஏதோ ஒன்று, ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க அவங்களுக்கு. இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. எப்படி அப்படி சூழ்நிலையும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்ககிட்ட இல்லை பக்கத்தில் இருக்க தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கூட வாங்கி கூட அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்துச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது மார்ச் மாதம் இருபத்தொம்பது ஆக போகிறாரு, பிரச்சனைகள் கொடுத்துருக்கிறாரு. இருந்துட்டாலும் இன்னும் ப்ராப்ளம் இருக்குது, முழுமையாக ரிலீஃப் விடுபடல, அதிலிருந்து ரிலீஃப் ஆகணும், நல்லா நடக்கணாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் முடிஞ்ச வரை ஆடம்பர செல்வாக்கு, ஆடம்பரம் தேடாதீங்க. ஆடம்பரம் தேடினீங்கனாக்கா கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சொந்த பந்தத்துக்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கு உங்களுக்கு தேவையில்லாத பழி பாவங்கள் உங்களை சுற்றி வந்துகிட்டே இருக்கும் மீனராசி நண்பர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களை அழிக்கிறது தான் பார்க்குவாங்க, உங்களை கெடுக்கிறது தான் பார்க்குவாங்க, உங்களை கேவலப்படுத்துறது தான் பார்க்குவாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி, எப்படி விட்டு சொந்தக்காராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் உங்களுக்கு நல்லது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளம் விளைச்சல், மண் மனை வந்து வாசம் பண்ணி செய்யுங்க. அதில் எனக்கு விவசாயம்ன்றது முடிஞ்ச வரை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு விவசாயம் லாபம் கொடுக்கும். எனக்கு விரைய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால, ஜென்மச்சனி இருக்கிறதுனால உங்களுக்கு விரயத்தில் நஷ்டத்தை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். முடிஞ்ச வரை கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒரு வாட்டி நாலு வாட்டி என்ன செஞ்சால் நம்மளுக்கு இந்த டயத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி செய்யுங்க. இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு ஆடு மாடு இதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது கொடுப்பாரு. பால்வான விஷயத்தில் பால்வான விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுப்பாரு. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கொடுப்போம். பசு விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும், எந்த ஒரு குறைகள் வராது. முடிஞ்ச வரை தெய்வத்தை வணங்கிட்டவங்க, உங்களோட குல தெய்வத்தை வணங்கிட்டவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. வணக்கம். உங்கள் ஜோதிடர் செந்தில்.